விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்று நம்முடைய ஆன்றோர்கள் கூறுகின்றார்கள். இறைவனுடைய சன்னிதானத்தில் விளக்கேற்றி வழிபடுவது நம்முடைய அறியாமை இருளையும் நீக்கி நமக்கு நல்ல ஞானத்தை, நல்ல அறிவை, வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மங்களங்களை அருளி செய்யும் என்பது இந்த திருவிளக்கு வழிபாட்டினுடைய அடிப்படை தத்துவமாகும். அந்த அடிப்படையில் கரூர் பசுபதீஸ்வரா ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக 32ஆம் ஆண்டு ஆண்டு விழா இப்பொழுது மிகச்சிறப்பாக இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. 1008 மகளிர் இங்கு ஒன்று கூடி இந்த ஐயப்பனுடைய சன்னிதானத்திலே திருவிளக்கு பூஜை செய்கின்றார்கள். இதனால் நம்முடைய நாடு நலம் பெறும். ஏனென்றால் இது மார்கழி மாதம். பெண்கள் பாவை நோன்பு இருந்து பெருமானை வழிபட்டு அவருடைய திருவருளினாலே நல்ல மழை பெய்து நாடு வளம் பெற வேண்டும் எனவும் நல்ல மங்களகரமான வாழ்க்கை அமைய வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டதாக இந்த பாவை நோன்பினுடைய மார்கழி திருவெம்பாவை நோன்பினுடைய அடிப்படை தத்துவம் கூறுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மார்கழி மாதம் இன்றைய நன்னாளிலே எல்லோரும் அந்த பசுபதீஸ்வரா ஐயப்பா சேவா சங்கத்தின் ஐயப்பன் சுவாமி ஐயப்பன் திருக்கோயிலின் முன்பாக ஒன்று கூடி 1008 மகளிர் ஒன்று கூடி இந்த திருவிளக்கு பூஜை செய்வது நமக்கும் நம்முடைய நாட்டிற்கும் நல்லது பயக்கும். அந்த அன்னையினுடைய திருவருளினாலே எல்லா மங்களங்களும் உண்டாக வேண்டும்.
உச்சநிலை விழா நடைபெறும். ஹோமம் ஏகாதசி முடிந்து இரவு 7 மணிக்கு பசுபதி ஆஞ்சநேய சாமி திருவிழா விழா வரும் நடத்தி வைக்கிறோம்.
ரெண்டு பேர் கட்டிட்டாங்க. இன்னும் மற்ற பேர் இந்த குத்துவிளக்கு பூஜை முடிஞ்சுதான்னு நினைக்கிறேன்.
We Indira Venkatesan அவர்கள் கரூர், திருமதி SR Bhanupriya Muthuraman அவர்கள் கரூர் என்பதை தெரிவிக்கிறோம். கரூர் ஸ்ரீ பசீஸ்வர ஐயப்பா சேவா சங்கத்தின் 32ஆம் ஆண்டு விழா நான்காம் நிகழ்ச்சியாக இப்பொழுது திருவிளக்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற உள்ளது. முதல் நாள் நிகழ்ச்சியாக கோபால கிருஷ்ண ஹோமம் நடைபெற்று சிறப்பாக நடைபெற்றது. அதை அடுத்து அருள்மிகு பசுபதி ஐயப்ப சாமி பிரம்மாண்டமாக இதுவரை கண்டிராத அற்புதமாக ஊர்வலம் வரப்பட்டது. திருவிழாவுக்கு அடியெடுத்து வைக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நன்னாளை தெரிவித்துக் கொண்டு 32 வருஷமாக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு.
இன்றைய தினம் காலை சர்வமங்கல மகாயாகம் எல்லா தேவர்களுக்கும் குறித்து அற்புதமான யாகம் நிகழ்ந்தது. குத்துவிளக்கு பூஜை தீப வழிபாடானது நிகழ்கின்றது. இந்த குத்துவிளக்கு இல்லங்களிலும் அந்த லட்சுமி கடாட்சம் வாசம் செய்ய வேண்டும். அந்த வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சம்ங்கிறது இருக்கும். நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே என்று சொல்கின்றார் மணிவாசகர் பெருமான். தாமரை மலர்ல வாசம் பண்றார். அவ உட்கார்ந்துட்டு இருக்கிற இடம் தாமரை மலர், கமலாசனம். கமலா கமலை என்றெல்லாம் அந்த அம்பாளுக்கு பெயர். கமலாயதாட்சி என்றெல்லாம் சொல்லுவேன். நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கின்ற அந்த வீடுக்கு தான் லட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடு என்று சொல்லுவோம். அது உள்ளதான ஒரு விளக்கு கிடையாது. அது உங்க கண்ணு முன்னால நீங்க கண்ணை மூடி பாக்குறதுன்னா தாமரை பூ வச்சுக்கிட்டு நின்ற நிலையில புன்சிரிப்போட தானே அந்த உருவத்தை நீங்க மனசுல நினைச்சுக்கணும். அதுதான் இப்ப உங்க முன்னால இருக்கிற முகம், அந்த மகாலட்சுமியினுடைய முகம். அந்த திருநூல் எரிய கிரீடம், அதற்கு கீழே அந்த அன்னையினுடைய திரும்பி அந்த கண்ணை திறந்து அந்த குத்து விளக்கை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய மனக்கண்ணால அந்த குத்து விளக்கில மகாலட்சுமி நேரடியாக தெரிவார். இதற்கு பெயர் தான் தியானம்னு பேர். யோகா தியானம். முதலிலே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த விக்னேஸ்வர பூஜை நிகழ்ந்த பிறகு அவரவர் சௌபாகிய லட்சுமியாக சகல சௌபாகியங்களையும் பெற வேண்டும். சந்தான லட்சுமியாக புத்திர சம்பத்துகளை தர வேண்டும். வீரலட்சுமியாக ஐஸ்வர்ய லட்சுமியாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எங்களுடைய வீடுகளிலே இருக்க வேண்டும். இருந்த பிறகு அந்த அன்னையினுடைய 108 நாமாவளிகளினாலே 1008 நாமாவளிகளினாலே இங்கு அர்ச்சனை சொல்லுவார்கள். அந்த அர்ச்சனையை உங்களிடத்தில் இருக்கின்ற குங்குமத்தினாலே அந்த மகாலட்சுமியினுடைய திருவடிகளை நல்லா கண்ணை மூடி நான் சொல்றதை நல்லா கவனிச்சு கேட்டுக்கங்க. மகாலட்சுமியினுடைய இரண்டு திருவடிகள், இரண்டு கால்களிலும் அந்த நீங்கள் அந்த குங்குமத்தினாலே நாங்கள் சொல்லுகின்ற மந்திரங்களையும் நாங்கள் சொல்லுகின்ற தோத்திரங்களையும் எல்லோருமாக கூட்டு பிரார்த்தனையாக செய்து அந்த விநாயகர் பெருமானை நாங்கள் அந்த தீபலட்சுமி பூஜை செய்கின்றோம். எந்த தடையும் இல்லாமல் அந்த பூஜையை நிகழ்த்தி எங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று விநாயகரை வேண்டிக் கொண்டு 5 முறை தலையிலே குட்டிக் கொள்ளுங்கள். சங்கல்பம் என்று பெயர். மமோபாத்த சமஸ்த, நான் சொல்றதை அப்படியே காதுல வாங்கிக்கங்க. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வா கரூர் பசுபதீஸ்வர ஐயப்ப சேவா சங்கம் இது ராமாலங்கிருதஸ்ய சத் சங்கஸ்ய தத் சங்கஸ்தானம் சர்வேஷாம். உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் அவங்க அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருடைய பெயர் நட்சத்திரங்களை மனசால நினைச்சுக்கங்க. வர்த்தமான வர்த்திஷ்யமான சமஸ்த ரோக நிவாரணார்த்த வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சௌபாகியலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி ஆதி சோனுடைய
ஐயப்ப சுவாமியினுடைய திருவருளினாலும் எங்கள் குடும்பத்தினரும் எங்கள் கரூர் இங்கு தரிசிக்க வந்திருக்கின்ற அத்துணை பக்தர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும்.
திருவருளினாலும் எங்கள் குடும்பத்தினரும் எங்கள் கரூர் இங்கு தரிசிக்க வந்திருக்கின்ற அத்துணை பக்தர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும்,
அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும்.
ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும், நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட அமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும்.
நோய் நொடிகள் இல்லாமல் சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும்.
மஞ்சள் பிள்ளையார் மேல விநாயகராக நினைச்சு அந்த பூவை மஞ்சள் பிள்ளையார் மேல சாத்துங்க. ஓம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ரெண்டு மஞ்சள் அரிசி எடுத்து போடுங்க. வஸ்திர யஜ்ஞோபவீத அலங்கரணார்த்தே இமே
ஜோதிஹ. ஓம் நமோ கணபதயே நமோ கணபதயே
சித்திம் பிரசீத பிரசீத இதி பிரார்த்திய.